செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மதுராங்கத்தைச் சேர்ந்த தனியார் பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த காதலர்கள் மாமல்லபுரம் சுற்றுலா சென்ற நிலையில் கவலைக்கிடம். பிஏ மாணவர் யோகேஸ்வரன், மாணவி சபீனா இருவரும் காதலித்து வந்திருந்த நிலையில் இருவரும் மாமல்லபுரம் சென்று கொண்டிருக்கும் நிலையில் பூஞ்சேரி என்ற இடத்தில் விபத்து நிகழ்ந்துள்ளது. காதலி இறந்த துக்கத்தை தாங்க முடியாத காதலன் அதே இடத்தில் இன்னொரு வாகனத்திற்கு முன்னால் பாய்ந்து இறந்துள்ளார். இருவருக்கும் வயது சுமார் இருபது இருபத்தி ஒன்று தான் இருக்கும். செல்போன் மூலம் அவர்களின் பெற்றோருக்கு உடனடியாக மாணவர்கள் இறந்த விவரம் அறிவிக்கப்பட்டுள்ளது என தெரிய வருகிறது. இவ்விடயத்தில் அதிசயத்துக்குரிய விடயம் என்னவென்றால், காதலி இறந்த துக்கத்தை தாங்க முடியாத யோகேஸ்வரன் அந்த இடத்திலிருந்து கிட்டத்தட்ட இருநூறு இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் ஓடிப்போய் காதலியின் பெற்றோருக்கு கால் செய்து தன்னுடைய மகள் தன்னுடன் வந்ததாகவும் அவர் சாலை விபத்தில் காலமானதாகவும் அறிவித்துவிட்டு அவருக்கு முன்னால் வேகமாக வந்து கொண்டிருந்த வாகனத்தின் முன்னால் பாய்ந்து அவரும் தற்கொலை செய்து கொண்டதுதான். இவர்கள் இருவரும் பிஇ மாணவர்கள், ஒரே வகுப்பில் கல்வி கற்பவர்கள். மாமல்லபுர போலீசார் இருவரின் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். துல்லியமாக செய்திகளை கேட்பதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். நன்றி, வணக்கம்.